Janakiraman.
Joined in 1970, April 1st, as engineering apprentice. Retired in 2006 September. Janakiraman, shop 3ல இருந்தால் அப்புறம் ரியர் ஆக்சல் போனேன்.
கல்யாண நாராயணன், 2016 ஜூன் ரிட்டையர் ஆனேன். 35 வருஷம் சர்வீஸ் பண்ணிவிட்டு கம்பெனிலேருந்து ரிட்டையர் ஆகிருக்கேன்.
சுப்பிரமணியம்.
பேர் சுப்பிரமணி, 79 apprentice, rear axle கண்டினியூவாக ஒர்க் பண்ணியிருந்தேன். 2015இல் ரிட்டையர்ட்.
1977இல் ஜாயின் பண்ணேன். ஹலோ, 1977இல் ஜாயின் பண்ணேன். 2015 ஜனவரியில் ரிட்டையர் ஆகினேன். எல்லாருக்கும் நன்றி. இந்த கம்பெனி வாழ வச்சது என்ன தான். குடும்பத்தை எல்லாரையும் வாழ வச்சு நல்லபடியாக இருக்கிறேன் இன்றைக்கி வரைக்கும் ஓரளவு.
80இல் கம்பெனி ஜாயின் பண்ணேன். ஷாப் ஒன் கியர் லைனில் வேலை செஞ்சிருந்தேன். அப்போ ரிட்டையர் ஆனது 2020 செப்டம்பரில். இந்த இப்போ எல்லாரையும் பார்த்து இதில் ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாகவும் இருக்குது.
ஹரி சுப்பிரமணியம்.
நான் 1979இல் அசோக் லேலண்டில் ஜாயின் பண்ணேன். 2015இல் ரிட்டையர்ட் ஆனேன். பட் இந்த கம்பெனியில் வந்ததுக்கப்புறம் நான் என் குடும்பத்தில் என் அண்ணனுக்கு, என் தம்பி, என் தங்கச்சிக்கு, என் தம்பிக்கெல்லாம் இந்த கம்பெனியில் சேர்ந்து நான் சம்பாரித்து அவங்கள கல்யாணம் பண்ணேன். நான் வீடு கட்டினேன். என்னுடைய பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு எல்லாம் பிஇ படிக்க வச்சேன். ஒரு பையன் அமெரிக்காவில் இருந்தான். ஒரு பையனுக்கு பிஸ்னஸ் பண்ணேன். பொண்ணு பிஇ படித்து அவன் நல்ல இடத்துல கட்டி கொடுத்தேன். இந்த கம்பெனி என்னை வாழ வச்சு இதை மறக்க முடியாத ஒரு அனுபவம் இருக்குது. இது நம்ம வேலையில் வேலை செய்கிற எல்லாருக்குமே நம்முடைய இந்த கம்பெனி வந்து ஒரு யூனிவர்சல். எந்த விஷயத்துக்கும் எந்த ஒரு இதுக்கும் நம்ம தொழிலாளிகிட்ட கேட்டோம்னா எந்த ஒரு உதவி கிடைக்கும். இப்படிப்பட்ட இது வாழ்நாள் யாருமே மறக்க முடியாத ஒரு அனுபவம் இது.
Sekar Tambaram.
My name sir Rayappan. 1982 ஃபெப்ரவரியில் அசோக் லேலண்ட் ஜாயின் பண்ணேன். 2016இல் ஜூலை ரிட்டையர்ட் ஆனேன். ஸோ என்னையும் என் குடும்பத்தையும் வாழ வைத்த அசோக் லேலண்ட் நிறுவனத்திற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் எல்லோரையும் பார்க்கும்போது மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தினால் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். அதற்காக ஆவணம் செய்யுமாறு பொறுப்பாளர்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சேகர். நான் 1979இல் ஜாயின் பண்ணேன். 2006இல் வெளியில் வந்துட்டேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஃபேமிலி நல்லா கொண்டு வந்துட்டேன் இந்த கம்பெனியால். இந்த ப்ரோக்ராம் இனி தொடர்ச்சியாக நடக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
தீர்த்தராஜ்.
நான் 1959இல் அசோக் லேலண்டில் சேர்ந்தேன். 1996இல் ரிட்டையர்ட் ஆனேன். டோட்டலாக 37 இயர்ஸ் சர்வீஸ் பண்ணிட்டு கம்ப்ளீட் பண்ணேன்.
Good evening to everybody. So I am Sridharaj. So நான் அசோக் லேலண்டில் 19 1960ல் ஜாயின் பண்ணேன். ஸோ 1998ல் ரிட்டையர்ட் ஆனேன். நான் ஜாயின் பண்ணும்போது சாதாரண ஒரு கேஷியர் இன்ஸ்பெக்டராக ஜாயின் பண்ணேன். ஆனால் நான் கடவுள் நினச்சே பார்க்கல, கடவுளை ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் குவாலிட்டி கண்ட்ரோல் ஈஸ்ட்லாண்டில் இருக்கிற அளவுக்கு என்னை உயர்த்ததுன்னா இந்த கம்பெனி தான். ஸோ அது மட்டும் இல்லை, இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணும்போது எனக்கு எங்கள் அப்பா எல்லாம் வேலையெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ என்னுடைய சம்பாத்தியத்தில் என்னுடைய தங்கச்சி தம்பி மாதிரி எல்லாம் 6 பேர் மொத்தத்தையும் எல்லாத்தையும் இது பண்ணி அவங்கள நல்லா செட்டில் பண்ணி விட்டேன். அது ரொம்ப சந்தோஷம். அது அசோக் லேலண்டால தான் முடிஞ்சுது. ஸோ அவர் அதனால் அது ரொம்ப நன்றி உள்ள கம்பெனி. ஸோ லைஃப் long நான் அதை மறக்க மாட்டேன்.
Rajaraman,
Thanks.
CS Rajaraman, Nanganallur. வணக்கம் ரவி.
அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான மாலை வணக்கங்கள். என்னுடைய பெயர் TS Rajaraman, yoga master. வயசு 82. இன்றும் நான் இளமையாக இருக்கிறேன். காரணம் யோகா ப்ராக்டிஸ் பண்ணுறேன், இங்கேயும் பண்ணுறேன், அமெரிக்காவிலும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். நான் வந்து 69ஆம் ஆண்டு கேஷுவல் இன்ஸ்பெக்டராக ஒரு நாளைக்கு 5 ரூபா சம்பளத்தில் சேர்ந்தேன். 70லேருந்து இம்ப்ரூவராக இருந்து 2 ரூபா 10 பைசா பேசிக்கில் இருந்து அப்படி இருந்து ஃபஸ்ட்டு கிரேட் இன்ஸ்பெக்டராக 2002ல் ரிட்டையர் ஆனேன். எனக்கு வந்து இப்போ எல்லாரும் ஒன்றா பார்த்து பேசுகிறதுல ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இது ஒரு அசோக் லேலண்ட் குடும்பமாக இருக்குது. நான் நினச்ச பாடலை ஐயா கடைசியில் போட்டார். எல்லாம் அந்த அந்த பறக்கும் பறவைகளே பாடல் ரொம்ப அருமையாக இருந்தது. நன்றியா, வாழ்காலமுடன்.
சரி
வணக்கம் ரவி. என் பேர் ரவிச்சந்திரன். நான் 1980இல் ஜாயின் பண்ணேன் சிஎல்ல. அதுக்கப்புறம் 2013இல் ரிட்டையர் ஆனேன். இப்போ மடிப்பாக்கத்தில் இருக்கேன் நான். ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
விஸ்வநாதன் வாங்க, ரொம்ப இளமையாக தான் இருக்கீங்க, பேசுங்க.
1979இல் ஜாயின் பண்ணேன். பர்சனல் டிவிஷனில் ஜாயின் பண்ணேன். ரிட்டையர் ஆனதும் பர்சனல் டிவிஷன் தான். நான் இப்போ இருக்கிறது பெரும்பாக்கத்தில்.
வில்லியம் ஜேம்ஸ்.
டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறேன். ஆரோக்கியத்துடன் இருக்கிறேன். நன்றி.
All of you good evening. என் பேர் ஏ வில்லியம் ஜேம்ஸ். பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட்டில் டூல் வேர்ஹவுஸில் பணிபுரிந்தேன். எனக்கு ரெண்டு குழந்தைகள். ரெண்டு பேரும் பிஇ முடிச்சுட்டு ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆகிடுச்சு. ரெண்டு பேரும் நம்ம அசோக் லேலாண்ட் விருது வாங்கியிருக்காங்க எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில். நன்றி, நன்றி.
பார்த்தி.
எல்லாருக்கும் வணக்கம் சார். இங்கே பழைய ஆளுங்க, நம்ம அதிகாரிங்க, தொழிலாளிங்க, கூட வேலை செய்தவங்க எல்லாரையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு அன்போடு வந்து இந்த விழாவில் கலந்துக்கணும் சார். நன்றி.